சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் கபிலன் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அவனை நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே, விடுங்க சீனியர் பார்த்துக்கலாம். நம்ம கபிலனுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் வந்திருக்கு சிவா மேலேயும் Ayali மேலேயும். அவங்க ரூமுக்கு போய் பார்த்தா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து ரூமுக்கு வந்து வராங்க. ரூமுக்கு வந்த உடனே தேடு தேடுன்னு தேடுறாங்க. தேடி பார்க்குறப்ப இவங்களை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து கபோர்டுக்குள்ளே திறந்து பார்க்குறாங்க. கபோர்டுக்குள்ளே தான் Ayali அவங்க அதிகாரி சம்மந்தப்பட்ட டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து வச்சுருக்காங்க. முக்கியமானதும் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும் அந்த ரூமை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் கபிலன் வந்து சீக்கிரம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம போகிற பக்கம் எல்லாமே வந்து வர்மா வந்து சொல்லியிருக்காப்புல, அதிகாரியை நீ தான் வந்து கூட்டிகிட்டு வரியோன்னு எனக்கே வந்து சந்தேகமாக இருக்குது, என்ன ஏதுன்னு பாருடா, ஓ மூலியமாக தான் எல்லா தகவலும் வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல நம்ம வர்மா இது எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறப்ப ஏன் அயலியும் சிவாவும் அதிகாரியாக இருக்கக்கூடாது, சரி நம்ம ஏதாவது வந்து ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தான் தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்களே இங்கே வந்துடுவாங்களே, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்க உஷாராயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கபிலா சீக்கிரம் ஏதாவது உன் கண்ணில் வந்து படுண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரேக்கில், கடைசி ரேக்கில் Ayali முக்கியமானது வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல வந்து சோதனை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க கபிலன். சோதனை பண்ணப்போ டக்குன்னு வந்து அவங்க கையில் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து வெயிட்டாக இருக்கிறது தெரியுது. என்னடா அது, இங்கே என்னடா ஏதோ ஒரு விஷயம் வெயிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை துணியை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து பார்த்தா அச்சச்சோ என்னது, அயலிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பொருள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போனா நம்ம சந்தேகப்பட்டது எல்லாமே வந்து கரெக்டு தான், இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ரூம் பக்கம் வழியாக தான் வெளியில் போகலான்னு பார்க்குறப்ப நம்ம அயலியும் சிவா வந்துடுறாங்க. இனிமேட்டு அவங்க கிட்ட நான் பயந்து ஓடணுமா, நான் வர்மாவோட அசிஸ்டண்ட், அப்படி இருக்கும்போது நான் யாருன்னு அவங்களுக்கு காட்டுறேன். என் வீட்டில் வந்து எனக்கு எதிராகவே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களா நாங்களான்னு பார்த்துடலாம்டா அப்படின்னு கபிலன் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் நம்ம சிவாவும் அயலியும் யதார்த்தமாக வரப்ப நீ என்ன எங்கள் ரூமில் வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது உங்கள் ரூம்லையா, இது என் வீடுமா, என் வீடாக இருந்தாலும் இப்போ இந்த ரூமில் நாங்கள் தானே இருக்கோம், அனுமதி இல்லாமல் இங்கே வரக்கூடாது தானே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கூட பாவையும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க பின் பக்கமாக. இது நம்ம கபிலனுக்கு தெரியாது. உடனே டக்குன்னு அந்த இடத்துல காட்டுறாங்க. நம்ம கபிலன் இது என்னது அப்படின்னு சொல்கிறப்ப, இவங்க வந்துடுறாங்க. பாவை, என்ன ஆச்சு, இங்கே என்ன கபிலன் மாமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா சும்மா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கம்மா அப்படின்னு அயலி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, விளையாட்டா, இது ரொம்ப சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு பாவை வந்து கபிலன் கையிலேருந்து இருக்கிறத வாங்கிட்டு வந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அயலியும் சிவாவும். நம்ம எது நினச்சோமோ அது நடக்கலையே, இப்போ வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்கிற மாதிரி தெரியுது. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இப்போ நம்ம என்னத்தை வந்து விளக்கம் சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி அயலியும் சிவாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாவை விளையாட்டு சமாச்சாரம் நினச்சிட்டு வேக வேகமாக தாத்தா கிட்ட போகிறாங்க. தாத்தா நீங்கள் அவுட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காட்டுறாங்க. அவருக்கு டக்குன்னு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது, இதை பார்த்தா வந்து விளையாட்டு ஜாமா மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணி முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க டக்குன்னு வந்து பயப்படுறாங்க. ஒரு பக்கம் அயலியும் சிவாவும் வந்து என்னடா அது இப்படியெல்லாம் பாவி வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, இப்போ என்ன பண்ண போகிறோம், நிச்சயம் வந்து கபிலன் நம்மளை மாட்டி விட்டுருவான், இது எல்லாம் சமாளிக்க நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த விஷயத்தை வந்து சமாளிக்க போகிறோன்னு சுத்தமாக வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்திரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம பாவை அவங்க முன்னாடியும் காட்டுறாங்க. என்ன ஆச்சு பாவை, யார் கொடுத்தது இது? அப்படியா, இது மாமா கையில் தான் இருந்துச்சு, மாமா கிட்டேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன்னு ஜாடா மாதிரியா வந்து சொல்கிறாங்க. என்னது மாமா கிட்ட இருந்துச்சா, இங்கே என்ன நடக்குது சித்தப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, எங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ கபிலன் கிட்ட கேட்டால் கண்டிப்பாக நம்ம பேரை மட்டும்தான் சொல்லுவாங்க, இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கபிலன் வந்து சிரிச்ச முகமாக, இன்னைக்கு நீங்கள் வசமாக மாட்டினீங்க, நானும் எப்பட்றா உங்களை பத்திரமா இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, வர்மாக்கு மட்டும் இந்த தகவல் தெரிஞ்சிச்சு நம்மள சும்மா விட மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இவன் வேற என்னோட அண்ணன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்போ நான் நீ ஒரு ஆள்னு உன்னை போய் நான் வேலைக்கு வந்து வச்சுருக்கேன், என்னடா குடும்பமாக சேர்ந்து என்னை மாட்டி விடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு வர்மா நம்ம மேலேயே வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாப்புல. இது எல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாவைக்கிட்டேருந்து கேட்குறாங்க நம்ம இந்திரா, குடுமா. நான் கொடுக்க மாட்டேன், நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் பார்த்துட்டு தந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம இந்திராணி அதை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. செம்ம வெயிட்டாக இருக்குது. என்ன பாவை, இந்த வெயிட்டான பொருளை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருப்பியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அம்மா நீ தரேன் தானம்மா சொன்ன. கண்டிப்பாக நான் தரேன் தான் உன்கிட்ட சொன்னேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக கீழே இறங்கி வராங்க.
சித்தப்பா இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, இது என்னம்மா விளையாட்டு ஜாமா தானே அப்படின்னு ரித்திகாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து இந்திரா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ரித்திகா, இது விளையாட்டு ஜாமானா இல்லையான்னு உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தளவு இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படி? ஏன்னா என்கிட்டையும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் யாரோடதுன்னு எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும்னு யோசிக்கிறப்ப, யாரோடதுன்னு கேட்குறேன்ல, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு இந்திராணி ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இப்போ எப்படி வந்து விளக்கத்தை வந்து கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக எதுவும் பேசாமல் அமைதியாக வந்து நிற்கிறாங்க நம்ம இந்திரா முன்னாடி அயலியும் சிவாவும். ஆரம்பத்துலேருந்து நம்ம மேலே சந்தேகம் சந்தேகம்னு சொல்லிகிட்டு இருந்த அக்காவுக்கு இப்போ ஒரு துடுப்பு சீட்டு மாதிரி கிடச்சிருச்சு. இந்த விஷயத்த அவங்க கிட்டேருந்து ஏமாத்துறதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஆமாம், அக்காவை என்னன்னு சொல்லி ஏமாத்துறது எல்லாம் இந்த கபிலன்லால வந்த வேணா. இப்போ நம்ம என்னத்தை சொல்ல போகிறோம் தெரியலையே. சீனியர் எது சொல்கிறதா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சொல்லணும். மாற்றி மாற்றி சொன்னோன்னு வச்சுக்கிங்க அப்புறம் கஷ்டமாயிடும். சரிம்மா அயலி, நான் எதுவும் வாயை திறக்கல, நீ ஏன் அக்கா கிட்ட வந்து பேசிக்க, நான் அமைதியாகவே இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மௌனமாக வந்து இருக்காங்க. நம்ம சிவா கேட்குறேன்ல, யாருமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், இது எங்கேருந்து எடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப,
சீனியர் இப்போ நம்ம என்னத்தை சொல்லி சமாளிக்க போகிறோம் தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க இந்திரா. இப்போ இதை யாரோடதுன்னு சொல்கிற போகிறீங்களா இல்லையா, இல்லாட்டி நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு இந்திரா வந்து கேட்குறாங்க. அயலின் சிவாவும் என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வேறு லெவலில் வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. பார்ப்போம் கபிலன் உண்மையை சொல்லுவாரா இல்லையான்னு.